நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் நாகரால் வழிபடப்பட்டதும் நாகம் பூக்கொண்டு நாகத்தால் பூசிக்கப்பட்டு நாகதீபமாய் நாகேஸ்வரமாய் நாடி வரும் பக்தர்களின் நாகதோஷம் நீக்கும் பாவநாசம் செய்யும் நாகேஸ்வரி, நாகராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, பரமேஸ்வரி, பராசக்தி, மனோன்மணி ஆனவளாம் அன்னை நயினை நாகபூசணி. இலங்கையின் வடக்கே அமைந்துள்ள யாழ்முனையில் அமைந்திருக்கின்ற ஒரு சிறிய தீவே நயினாதீவு. அங்கு சுமார் 8000 ஆண்டுகளுக்கு முன், குறிப்பாக இயக்கர் நாகரால் வழிபட்ட காலத்திலிருந்து இன்று வரை நாகத்தால் வழிபடப்பட்டு அருள்மழை பொழியும் அன்னை நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய வரலாற்றோடு எமது பார்வை. ஈழமணி திருநாட்டின் வடமுனையிலே குறிகட்டுவான் எனும் இடத்திலிருந்து படகு மூலம் நயினாதீவுக்கு பக்தர்கள் வருவது வழக்கம். இந்து பக்தர்கள் மாத்திரமின்றி சிங்கள பௌத்த மக்களும் புத்த பெருமான் கால் வைத்த புனித பூமி எனும் ஐதீகத்தின் அடிப்படையில் நயினாதீவினை நாகதீப என்றும் அங்கிருக்கும் விகாரை நாகவிகாரை என்றும் அழைப்பதுடன் அங்கிருக்கும் புத்த பகவானுக்கு நீலோற்பவ மலர் கொண்டு வணங்குவதும் வழக்கம். இதனை அடுத்தே படகு பயணத்தில் நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்கு செல்ல முடியும். முன் வாயிலிலே இரண்டு பக்கமும் கம்பீரமாக தோற்றமளிக்கும் யானையுடன் கூடிய ராஜகோபுரம் எம்மை கோபுர தரிசனத்துடன் வரவேற்கும். இந்த ஆலயத்திலே தினமும் காலையில் 7 மணிக்கு பூசையும், 12 மணிக்கு உற்சவ பூசையும், பிற்பகல் 5 மணி 30 நிமிடம் அளவில் சாயங்கால பூசையும் இடம்பெறும். இவ்வாலயத்தில் இந்து பாரம்பரிய முறைக்கமைய விசேட பூசைகளும் விசேட நாட்களில் இடம்பெறுகிறது. இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை கர்ண பரம்பரை கதையுடன் தொடர்புபட்டதாகவே காணப்படுகின்றது. இந்திரனுடைய சாபம் நீங்கி அம்மனுக்கு சிறு ஆலயம் ஒன்று கட்டியதாகவும், அன்று முதல் நாகம் ஒன்று புலித்தீவிலிருந்து அம்மனுக்கு பூக்கொண்டு வருவதாகவும் வரலாறு உள்ளது. சிலப்பதிகார காலத்திலிருந்து செட்டிமார், குறிப்பாக மாநாயக்கன் முதலானோர் வியாபார நிமித்தம், அதாவது நாகரத்தினங்களை இங்கு பெற்று வியாபாரம் செய்யும் நோக்கோடு வந்து போயிருக்கிறார்கள். இவ்வாறான வேளையிலே அம்மனை பூசிக்க பூவுடன் கடல் வழியாக வந்த நாகத்தை தடுக்க முயன்ற கருடனை அவ்வழி வந்த இந்த செட்டி விலக்கி கப்பலில் இருந்த திரவியங்களை எல்லாம் கரை சேர்த்து கோவிலை அழகாக கட்டினார்கள்.
அந்த கோயிலை கட்டி நைனா பட்டர் எனும் பிராமணரை பூஜைக்கு நியமித்தார். அவர் பெயரால் இத்தீவு நைனா தீவு என்று அழைக்கப்பட்டது. இந்த வரலாற்றின் அடையாளமாக பாம்பு சுற்றிய கல், கருடன் கல் ஆகியவற்றை கோவிலுக்கு வடக்கே உள்ள கடலில் இப்பொழுதும் உள்ளது. நாகத்தால் பூசிக்கப்பட்டு வழிபட்ட அம்மன் நாகபூசணி என அழைக்கப்பட்டாள். மேலும் புராண கதைகளின்படி சக்தியின் 64 பீடங்களில் 51வது சக்தி பீடமாக இது போற்றப்படுகின்றது. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி போல் இதுவும் ஒரு சக்தி பீடமாக திகழ்கிறது. இந்த 51வது சக்தி பீடம் மணித்தீவில் புவனேஸ்வரி பீடம் சௌந்தரிய லஹரி என்றும் சொல்லப்படுகிறது. 64 சக்தி பீடம் என்பது தக்கனின் மகளாகிய தாட்சாயினி சிவனின் கருத்துக்களை கேட்காமல் தக்கனின் யாகத்துக்கு சென்று அங்கு ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் தட்சாயினி இறந்ததாகவும், சிவன் மிகுந்த கோபத்துடன் தட்சாயினியின் உடலை தூக்கி கொண்டு தாண்டவம் ஆடினார் என்றும், இந்த நிலை பாரிய உலக அழிவை ஏற்படுத்தும் என எண்ணி கிருஷ்ணர் சக்கரத்தால் சக்தியின் உடலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வீழ்த்தியதாகவும், அந்த உடற்பாகங்கள் வீழ்ந்த இடங்கள் யாவும் கோயில்கள் உருவானதென்றும், அந்த கோயில்கள் சக்தி பீடங்கள் என்றும் அழைக்கப்பட்டது. இவ்வாறு அமைந்த சக்தி பீடமாக நயினை நாகபூசணி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இதேவேளை ஐம்பெரும் காப்பியங்களில் மணிமேகலையில் மணிபல்லவம் என்று அழைக்கப்படுவதும் இந்த நயினாதீவி. மகாபாரத கதையிலே அர்ஜுனன் வனத்தை, அதாவது காண்டாவனத்தை எரித்த வேளையிலே நாகங்களால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்க நாகதீவு வந்ததாகவும், அங்கு நாககன்னி ஒருவரை மணந்ததாகவும், அவர்களின் மகன் பப்பரபன் பெயரிலேயே பப்பரபன் திடல் அமைந்துள்ளது. இது அம்மனினுடைய ஆலய திடலாக தற்பொழுதும் காணப்படுகிறது. பிற்பட்ட காலங்களில் 1624ஆம் ஆண்டு போர்த்துகேசரால் இவ்வாலயம் முற்றாக அழிக்கப்பட்டு இந்த ஆலயத்தின் கற்களை கொண்டுதான் யாழ் கடற்கோட்டையினை கட்டியிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வு கூறுகின்றது. அதாவது இவ்வாலய கற்களும் கடற்கோட்டை கற்களும் ஒத்த தன்மையுடையவர் என்பர்.
பின்வந்த ஒல்லாந்தரும் இக்கோவிலை இடித்து அழித்தனர். அதன் சொத்துக்களை சூறையாடினர். பின் 1788ஆம் ஆண்டு ராமச்சந்திரர் என்பவரால் மீள அமைக்கப்பட்டது. பின் இனக்கலவரங்களினால் மீண்டும் நிர்வாகம் பாதிக்கப்படுகிறது. 1986ஆம் ஆண்டு 12 உறுப்பினர்களை கொண்ட அறங்காவலர் சபை அமைக்கப்பட்டு கைலாயநாத குருக்களில் பரம்பரையினரால் 250 ஆண்டுகளாக பூசை நடைபெற்று வருகிறது. ஆலய விருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் தீர்த்தக்கேணி. ஆலய திருவிழா 14 நாட்கள். திருவிழாவில் 14ஆம் நாள் தேரோட்டம் இடம்பெறும். இயற்கை எழிலும் வனப்புமிக்க ஆலய சூழலும் அழகிய சிற்ப வேலைகள் அமைந்த ஆலயமாக காணப்பட சேரும் ஐந்து தலை நாகசிலை 8000 ஆண்டுகள் பழமையானது என நம்பப்படுகிறது. தேரிலே நாகபூசணி அம்மன் வலம் வர தேரோட்டியாக பிரம்மனின் மனைவி பிரம்மணி இருப்பதும் சிறப்பு. இதன் அடிப்படையில் எண் திசையும் தேரின் கலைச்சிற்பம் சிறப்பு. கருவறையில் மூலவர் சிலை அக்கால காந்தார சிற்பக்கலையை எடுத்து காட்டுகின்றது. இவ்வாறு எழில்மிக்கதும் இயற்கை எழில் கொண்டதும் கடலால் சூழப்பட்ட ஒரு அழகிய தீவிலே நயினை நாகபூசணி அம்மன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.